சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் முன்னிலை, வெளியான இன்றைய நிலவர கருத்து கணிப்பு, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான அரசியல் காணொலிக்குள் சென்று விடலாம். அதாவது இந்த 2026 தேர்தலை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. கடந்த ஆண்டுகளை விட பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, தற்பொழுது ஒரு தேர்தலை கூட சந்திக்காமல் தவெக கட்சி புதியதாக வந்திருக்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா மக்களிடையே நிறைய விதமான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது ஒட்டுமொத்தமாக அனைவருடைய வாக்கு வங்கியும் தவெக உடைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இந்த பக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷனில் நம்மளால் வர முடியும். அதாவது அதிமுக முன்னிலையில் போகுதா இல்லை திமுக முன்னிலையில் போகுதா, இதை வச்சே பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஆட்சி பிடிக்க போதா இல்லை திமுக ஆட்சி பிடிக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுக்க முடியுது. ஆனால் இந்த ஆண்டு அப்படி கிடையாது. ஏன்னா நான்முனை தேர்தல் இந்த தமிழகத்தில் கண்டிப்பாக இருப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி ஒரு புறமும், இன்னொரு புறம் காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி ஒரு புறமும், காங்கிரஸ் வந்து இன்னும் யாருடன் கூட்டணி அப்படின்றத அதிகாரபூர்வமாக சொல்ல, இந்த பக்கம் தவெகவும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை இழுத்து கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படலாம், சரிங்களா? இன்னொன்று, நான் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்ட போது தவெக சின்ன சின்ன கட்சிகளுடன் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அப்படின்ற சின்ன சின்ன கட்சிகளுடன் வைத்து இந்த 2026 தேர்தலில் வந்து போட்டியிட போகிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை எந்த கட்சி வெல்லும், எந்த கட்சி முன்னிலையில் இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது அதிமுக மற்றும் திமுக விட தவெக குறைவாக தான் இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நிலவரப்படி பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு இடம்தான் அப்படின்னே சொல்லலாம். 20% வாக்குகள் வந்து தவெக பெறும். அதாவது 20லேருந்து பார்த்தீங்கன்னா 24%, 22% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அதிமுக எவ்வளோ 28 அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்று திமுகவிற்கு 24லேருந்து பார்த்தீங்கன்னா 25% வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. நான் தமிழர் கட்சி 6லிருந்து பார்த்தீங்கன்னா 8 அந்த வாக்குகளை வந்து உடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இதனால் தேர்தல் சமயத்தில் நிறைய விதமான மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருகிறது. இந்த தேர்தல் மிக எளிமையான தேர்தலாக கண்டிப்பாக இருக்காது. இந்த தேர்தல் மிகப்பெரிய ஒரு அனல் பறக்கும் தேர்தலாக இந்த 2026 தேர்தலில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 2026 தேர்தலில் அடுத்த முதல்வராக யார் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.